தெருநாய் அது நமக்கு தேவையே இல்லைனாலும் பரவாயில்ல, அதை நம்ம அடித்து விரட்டக்கூடாது, அதை வன்மையாக கண்டிக்கக்கூடாது. பாவம், அது எங்கே போகும்? நம்ம முகத்தை தானே பார்க்குது, நம்மக்கிட்ட தானே சோறு கேட்குது. அதோட பசியை நம்ம ரசிக்கலாமா? இருக்கிற பழசு அதை மிச்ச மீதியை கொடுத்தாலே அது சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போயிடும். அது பாவம், அது எங்கே போகும்? அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. விதி எழுதிய கவிதை வீதியில் முடிகிறது. பசி எனும் போதிலும் பழைய சோறின்றி தொடர்கிறது. மழை பெய்யும் போதில் ஒதுங்கு இடம் தேடும், வெயில் எனும் போதில் மரத்தடியில் நிழல் தேடும். வீணா போன மனிதர் வீதியிலே வருவார், கல்லடி கொடுத்து விரட்டி விடுவார். ஓடும், அது ஓடும், ஒதுங்க வழியின்றி கத்திக்கொண்டே ஓடும், காப்பாற்ற யாருமில்லை. அம்மா நாயும் ஓடும், அது கூடவே பாவம் அது போட்ட குட்டிகளும் அம்மா பின்னே ஓடும். அந்நொடியில் நாயை மறந்து என் தாயை நினைப்பேன். ஐயோ, எத்தனை வழிகள் அந்த பயணத்தில். அடே மனிதர்களே, மனிதரை பார்த்தே மனித குணம் பார்த்தே வாழுமிந்த மிருகமும் வெறிநாயாகும் உன்னால். அள்ளி அணைக்க வேண்டாம், அடித்து விரட்டாதே போதும். அள்ளி அணைக்க வேண்டாம், அடித்து விரட்டாதே போதும். சுடுசோறு போட வேண்டாம், மிச்ச மீதியை வீதியில் வீசு. சோத்துக்காக போராடும் சோகத்தை ரசிக்காதே. எந்த உயிரானாலும் பசிக்கு சோறு போடு. கொஞ்ச வேண்டியதில்லை, கொஞ்சம் கருணையோடு இரு. கொஞ்ச வேண்டியதில்லை, கொஞ்சம் கருணையோடு இரு. பாவம், அது எங்கு போகும்? நம் முகம்தானே பார்க்கிறது, நம் முகம்தானே பார்க்கிறது. அடிக்காதே, விரட்டாதே, பாவம் பாவம்.